வாக்கியங்கள் யோவான் பதினேழு ஐந்து ஆறு. Verses John seventeen five and six. பிதாவே, உலகம் உண்டாகிறதுக்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும். நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். And now, O Father, glorify thou me with thine own self with the glory which I had with thee before the world was. I have manifested thy name unto the men which thou gavest me out of the world. Thine they were, and thou gavest them me, and they have kept thy word. பொருள்: பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மேன்மையிலே என்னை இதிலிருந்து எடுபட்டவுடன் மேன்மைப்படுத்தும். நீர் இந்த உலகத்திலே தங்களை பாவிகளாக எண்ணி தங்களுக்கு கிருபையின்படி பரிகாரத்தை தேடிய மனுஷரை எனக்கு தந்தீர். நான் அவர்களுக்கு உம்முடைய சுபாவத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் சத்தியத்தின்படி உம்முடையவர்களாக இருந்தார்கள். அவர்களை எனக்கு கொள்ளையாக தந்தீர். அவர்கள் உம்முடைய ஒளியை அடைந்திருக்கிறார்கள். Meaning, glorify me in the splendor that I had with you before the creation of this universe. I have revealed your nature to the men you gave me in this creation. The ones considered themselves sinners and sought atonement for themselves through grace. They were yours according to the truth, and you gave them to me as a plunder, and they have received your light.